இரண்டு தசாப்தங்களாக தோற்றுப்போன நீதிக்கு எப்போது விடை கிடைக்கும்? உண்மைச் சம்பவத்தின் அலசல். மூன்று தசாப்த கால யுத்தம் நிறைவடைந்த பின்னும் உரிமைக்கான குரல்கள் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. காரணம், காலம் காலமாக எமது உரிமைகளை கேட்டு வீதிகளிலும் சங்கங்களிலும் போலீஸ் நிலையங்களிலும் வாழ பழக்கப்படுத்தப்பட்டு விட்டது தமிழினம். கேட்பார் கைப்பிள்ளை ஆகிவிட்டது தமிழர் அரசியல். அரசியல் முரண்பாடுகளை வீதிகளில் தெறிக்கவிட்டு தனிப்பட்ட குரோதங்களை சமூக வெளியில் பரப்பிவிட்டு பதிவுகளையும் லைக்குகளையும் எதிர்பார்த்து நிற்கும் நிலையில் இன்று ஊடகங்கள் விலை போய்விட்டன. தமிழர்களையே பழிவாங்கும் விதமாக கைது செய்து சிறையில் அடைப்பதும், தென்னிலங்கை கைதுக்கு பிணை தயார் நிலையில் இருப்பதும், பௌத்த மத துறவிக்கு நீதிமன்றம் செல்லாமல் பிணை வழங்குவதும், இந்து மத துறவியை காதை பொத்தி அடிப்பதுமாக இன்றைய அரசியல் நகர்வு மெல்ல மெல்ல நகர்கிறது. இவ்வாறான நிலையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த ஒரு படுகொலை trinco five. இதற்காக நீதி கோரி போராடிய சமூகம் இன்று வரை போராடுகிறது. ஆனால் அதனை பற்றி இதுவரை வாய் துறக்கவில்லை என்பிபி. காரணம், இந்த படுகொலையை நிகழ்த்தியது அரச பயங்கரவாதம். அதனை தட்டி கேட்க முடியாத ஜனாதிபதியால் பழிவாங்கல் படலத்தை மட்டும் எவ்வாறு தொடர முடிகிறது? இறந்தவர்கள் பல்கலைக்கழக தெரிவுக்கு காத்திருந்த மாணவர்கள். அவர்களை புலி முத்திரை குத்தி சர்வதேசம் வரை புலிகளை சுட்டதாக பரகசித்த அரசுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாம் ஒன்றுதான். இருந்தாலும் இன்று உணர்வுகளை மிதித்து கைதுகளுக்கு வெடிகொளுத்தும் இனவாதிகளுக்கு trinco five மாணவர் படுகொலை தெரியாதா? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி அந்தி சாயும் நேரத்தில் திருகோணமலை கோணேஸ்வரா இந்து கல்லூரி மாணவர்கள் வழமையாக ஒன்று கூடும் இடமான திருகோணமலை கடற்கரை பிரதேசத்தில் ஒன்று கூடினர். அன்று ஃபோர் ஜியையோ ஃபைவ் ஜியையோ நம்பி இளைஞர்கள் இல்லை. பாடசாலை டியூஷன் முடிந்தால் வீடு. மாலை நேரங்களில் இயற்கையோடு இணைந்த ஒன்று கூடல்கள். வழமையாக கூடுபவர்கள் அன்றைய தினம் பல்கலைக்கழக அனுமதி பெற்றவர்களும் அனுமதிக்காக காத்திருந்தவர்களும் தமது சந்தோஷத்தை ஆர்ப்பரிக்கும் தருணத்தில் திடீரென அந்த இளைஞர்கள் கூடியிருந்த கூட்டத்திற்கு அருகில் பச்சை நிற முச்சக்கர வண்டியொன்று வந்து நின்றது. அந்த வண்டியில் வந்தவர்கள் ஒரு கிரனைட் குண்டை இந்த இளைஞர்களை நோக்கி எறிந்துவிட்டு தப்பிச் சென்று விட்டனர். திடீரென அந்த பிரதேசத்தை அண்டிய இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு விட்டது.
தெய்வாதீனமாக மின்சார துண்டிப்பு நேரத்தில் இரு இளைஞர்கள் உருண்டோடிவிட்டார்கள். இவர்களுக்கு கிரனைட் குண்டுகளை வீசியவர்கள் கடற்படை, போலீசார், இராணுவம் என அதி உச்ச பாதுகாப்பு பிரதேசமான பிரட்டிக் கோட்டைக்குள் முச்சக்கர வண்டியுடன் தலைமறைவாகிவிட்டனர். கிரனைட் குண்டு வீசப்பட்ட பொழுது இந்த ஐவரும் இறக்கவில்லை, உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். உயிருக்கு போராடும் இளைஞர்களில் ஒருவர் தன் தந்தை ஒரு வைத்தியர், நன்றாக மொழி புலமை உள்ளவர். அவரை அழைப்பதற்காக அப்பா என்ற ஒரு எஸ்எம்எஸ்ஐ அனுப்பிவிட்டு உயிருக்காக போராடினான். தந்தை கூப்பிடு தூரத்தில் மகனை தேடி காவலரணில் உள்ள போலீசாருடன் போராடி கொண்டிருந்தார். காரணம், காவலரணில் உள்ளவர்கள் திட்டமிட்ட படுகொலை முடியும் வரை காவலரணில் நின்று போராடிய ஒரு வைத்தியரை, ஒரு தந்தையை உட்செல்ல அனுமதிக்கவில்லை. காவலரணில் வாய்த்தர்க்கம் நடக்கும் பொழுது காயப்பட்ட மாணவர்கள் தமிழில் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்துவது கேட்கிறது. ஒரு வைத்தியராக தந்தையாக துடிப்பதை உணர்ந்து போராடும் தந்தைக்கு முன்னால் ஒரு ஜீப் வேகமாக சத்தம் வந்த திசை நோக்கி போனது. அங்கு துப்பாக்கியால் சுடும் சத்தம் கேட்டது. காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்திய குரல்கள் மெல்ல மெல்ல மௌனித்தது. ஜீப் அந்த இடத்தை விட்டு பின்னால் வேகத்தில் செல்லும் பொழுது அந்த ஜீப்பில் முகமூடி அணிந்த பச்சை சீருடையுடன் பல ஆயுததாரிகள் இருந்ததை இறந்த மாணவர்களின் ஒருவரின் தந்தையும் ஒரு முச்சக்கர வண்டி சாரதியும் அவதானித்திருந்தனர். அனைவரது உடலத்திலும் தலையில்தான் சூடு விழுந்திருக்கிறது. இரத்தம் காதாலும் மூக்காலும் மறுநாள் வரை வழிந்தவாறே இருந்தது. மறுநாள் ஜனவரி மூன்றாம் திகதி கலவர பூமியானது திருகோணமலை வைத்தியசாலை. பெற்றோர்களின் கதறல்கள் வானை பிளந்தது. திருகோணமலைக்குள் புலிகள் ஊடுருவி விட்டார்கள். ஐந்து புலிகளை கைது செய்ய முற்பட்ட பொழுது கிரனைட் வெடித்து இறந்து விட்டார்கள் என்று அரச தரப்பு செய்திகள் பரவியது. இந்த செய்தியை சர்வதேசமும் நம்பியது. திருகோணமலை வைத்தியசாலை பிணவறையில் போத்தியிருந்தவர்களுக்கு பிரேத பரிசோதனை நடைபெற்றது. அதில் மூன்று இளைஞர்களுக்கு தலையிலும் ரெண்டு இளைஞர்களுக்கு நெஞ்சு பகுதி மற்றும் வயிற்று பகுதியில் சுடப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருந்தது. அதனை விட துப்பாக்கிச் சூடு இல்லாத உட்காயங்கள் இருந்ததாக சகோதர மொழி வைத்தியர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான ஒரு படுகொலை இடம்பெற காரணம் திட்டமிட்ட குடியேற்றவாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது சமாதான காலத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் திகதி திருகோணமலை கோணேஸ்வரா இந்து கல்லூரிக்கு சொந்தமான மைதானத்தில் அன்றைய ஜேவிபி பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சிங்களவர்களுக்கு தற்கால குடியிருப்புகளை அந்த மைதானத்தை ஒட்டிய காணியில் அமைப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வந்தார். அதனை எதிர்த்து கோணேஸ்வரா இந்து கல்லூரி மாணவர்கள் வீதிகளை மறித்து பாரிய போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள்.
அந்த நேரத்தில் கூட மாணவர்களின் எதிர் திசையில் கைக்குண்டொன்று வீசப்பட்டது. ஆனால் அன்றைய போராட்டம் வெற்றியாக அமைந்தது. இன்று வரை அந்த மைதானம் பாடசாலைக்கு சொந்தமாக உள்ளது. ஒரு சிங்கள குடியேற்றத்தை தடுத்து நிறுத்திய மாணவர் போராட்டத்திற்கு அன்று நல்ல ஆதரவு கிடைத்தது. அன்றைய திருகோணமலை கோணேஸ்வரா இந்து கல்லூரி மாணவர்கள் மேல் அரச பயங்கரவாதத்திற்கு ஒரு கண். அதன் வெளிப்பாடே இந்த trinco5 வெறியாட்டம் என்று சொல்லலாம். புதிய ஊழலற்ற அரசாங்கம் கடந்த கால ஊழலை ஒழிப்போம் என்று கூறி வந்தவர்களுக்கு இந்த படுகொலை பற்றி தெரியாதா? பழிவாங்கும் படலத்துக்கு முன்னுரிமை கொடுத்து தமக்கு எதிராக யாரும் வரக்கூடாது என பட்டியலிட்டு கைது செய்பவர்களுக்கு trinco five file இன்னும் கிடைக்கவில்லையா? என்பிபி அரசு தமிழர்களை கைது செய்யும் பொழுது வெடி கொளுத்தி ஆர்ப்பரிக்கும் அலப்பறைகளிடம் ஒரு கேள்வி. இருபது வருடங்களை கடந்துவிட்டது இந்த படுகொலை. நீதி கேட்டு சர்வதேசத்திடம் சென்ற ஐந்து மாணவர்களில் ஒருவரான ரஜிகரனின் தந்தை வைத்தியர் மனோகரனும் மகனுக்கான நீதி போராட்டத்தில் தோற்றுப்போய் இறந்து போனார். இவ்வாறான தமிழர் வாழ்வியற் போராட்ட வரலாற்றை தேடி படித்து நீதி கேளுங்கள்.